நாகை மாவட்டம் நாகூரில் இருக்கக்கூடிய தர்கா மற்றும் பள்ளிவாசல்களுடைய அசோசியேஷன் தலைவராக இருக்கிறவர் கலீஃபா சாஹிப். அவர் வந்து இன்னைக்கு வந்து ஸ்டாலினை பாராட்டி ஒரு நன்றி கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே வந்து தலைமை செயலகத்துல வந்து சிறுபான்மையினர் நலத்துறை பத்தின ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த ஆலோசனை கூட்ட சமயத்துல வந்து நாங்கள் வந்து அந்த உலாமாக்களுக்கு வந்து ஓய்வூதியத்தை உயர்வு கேட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பள்ளிவாசல்கள் கட்டுவதற்கு இன்னைக்கு உள்ள சிரமங்கள் இல்லாமல் எளிமையாக அதை நடைமுறைகள் தேவை அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். இந்த மாதிரி இன்னும் பல கோவி கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருந்தோம். அந்த கோரிக்கைகளை ஏற்று ஏற்கனவே வந்து பள்ளிவாசல்களை கட்டுவதற்கு எளிமையான நடைமுறைகளை வந்து இப்போ வந்து சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஓய்வூதியமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் நாங்கள் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இதுல பல பரிணாமங்கள் இருக்கு இந்த செய்தியில. முதல் பரிணாமம் என்ன அப்படின்னா ஓய்வூதிய உயர்வு, கரெக்டா?
ஆமா, ஓய்வூதிய உயர்வு.
இப்போ நம்ம கவனிக்கணும், ஹிந்து கோவில்களுக்கு நம்ம சாமி கும்பிட போறோம், அபிஷேக கட்டண உயர்வு, அர்ச்சனை டிக்கெட்ல காசு உயர்வு,
ஆமா,
ஹிந்து கோவில்ல ஹிந்து சாமி கும்பிட. மசூதி தர்கா அரசாங்க கட்டுப்பாட்டில் கிடையாது.
கிடையாது.
உலேமாக்களுக்குள்ள ஓய்வூதியம் கொடுக்கப்படுகிறது. எங்கிருந்து கொடுக்கப்படுகிறது? அரசு பணம் தானே, அது உயர்த்தப்படுகிறது.
ஆமா, அரசு பணம் தான்,
அப்ப என்ன கவனிக்கணும்னா, ஹிந்து கோவிலுக்கு தான் வணங்கக்கூடிய கோவிலில் ஹிந்து வரி கொடுக்கணும், அதுவும் அதிக வரி கொடுக்க வேண்டும். வரிப்பணத்தை கையாளக்கூடிய அரசு துலுக்கனுக்கு அதிக ஓய்வூதியம் கொடுக்கிறது. இதையும் கூட ஜெஸ்ஸியா வரிக்கு வேற ஏதாவது எடுத்துக்காட்டு வேணுமா? அப்ப இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஒன்று சொல்லியிருக்கு.
தேவையே இல்லை.
என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, proceeds of the government tax, இது எந்த ஒரு ரிலிஜியனுக்கும் அந்த ரிலிஜியஸ் டினாமினேஷனுக்குள்ள விஷயத்துக்காகவோ செலவு செய்யக்கூடாதுன்னு கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்கு. இப்போ அந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு முதல்ல முல்லாக்களுக்கு கொடுக்கறதே கான்ஸ்டியூஷனுக்கு விரோதமானது. இப்போ அதில் தூக்கு உயர்த்தியும் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், ஏதோ அரசியலமைப்பு சட்டம் வந்து மோடி வந்தால் கெட்டு போயிடும், நாங்கள் தான் காப்பாற்ற போகிறோம்னு சொன்னீங்களே, இப்போ யார் அதை இப்போ வயலேட் பண்ணியிருக்கிறது?
ம்,
இப்போ அம்பேத்கரின் சட்டத்துக்கு துரோகம் செய்தது யார்? துலுக்க ஓட்டுக்காக இன்று அம்பேத்கரின் சட்டம் நடுத்தருவில் எரிய எரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம அதுக்கு ஒத்து சொல்லணும்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இதில் என்ன அப்படின்னா, துலுக்கர்களை வைத்து ஒரு கூட்டம் நடந்தது செக்ரட்டேரியட்டில்.
ஆமா,
நல்லா கவனிக்கணும், அந்த இடத்துல தான். இந்த செக்ரட்டேரியட்டில் நடந்த கூட்டத்தில் நாம் பல கோரிக்கைகளை வைத்தோம், அதையெல்லாம் நிறைவேற்றியதற்கு நன்றி. இந்த கூட்டம் நடத்தின உடனே என்னென்ன விஷயங்கள் நாங்கள் ஒத்துக்கிட்டு இருக்கோம், அரசாங்கம் வெளியிடலை, ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஹிந்து ஓட்டு பயிரப்படாதுன்னு. அடுத்தது என்னன்னா, சுலபமாக துலுக்க மசூதிகளை கட்டுவதற்கு அவர்கள் ஆவணம் செய்திருக்கிறார்கள். அப்ப என்னென்ன விஷயங்கள்ல அரசாங்கம் வந்து விட்டு கொடுத்திருக்கிறது, இதுவரை பகிரங்கமான ஒரு அறிக்கை அரசாங்கத்திலிருந்து வரவில்லை.
அப்போ மக்களுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு திருட்டுத்தனம் நடந்திருக்கிறது. அதனால அரசாங்கம் வந்து முதல்ல நேர்மையா இந்தந்த விஷயங்களெல்லாம் நாங்க ஒத்துக்கிட்டு இருக்கோங்கிறது உடனடியாக வெளியிட வேண்டும். குசு போட்டா கூட வந்து உடனடியாக நீங்க அதை பத்தி பெருசா தெரு ஐம்பது பக்கத்துக்கு எழுதி பேப்பர்ல போடுவே இல்லை. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் ஏன் அரசாங்கம் நான் இதை செய்திருக்கிறோங்க கூடியதை ஏன் சொல்லல ஸ்டாலின் இன்னைக்கு வர? அப்ப இந்துக்களை பாதிக்கக்கூடிய மாதிரியோ இல்லைன்னா வேற சமுதாயத்துக்கு பிரச்சனை வரக்கூடிய மாதிரியோ ஏதோ ஒரு சலுகை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால தானே இவ்வளவு நாள் வாயில வாயை திறக்கல.
ஆமா.
அப்போ இந்த அரசாங்கம் மறைமுகமாக ஏதோ ஒரு அயோக்கியத்தனத்தை செய்து வருகிறது. இதுதான் இந்த இதுல படிக்கணும். அதனால உடனடியாக என்னென்னலாம் இவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க கூடியதை பகிரங்கமாக அரசு வெளியிட வேண்டும். ஏன்னா எவனா இதை கொண்டு கோர்ட்டுக்கு போயிடக்கூடாது.
ஆமா.
அடுத்தது என்னன்னா, எலெக்ஷன் வரக்கூடிய நேரத்தில் இதை பேசியாச்சுன்னா இது நமக்கு ஓட்டுக்கு விரோதமா போயிடும்.
ம்.
அப்போ ஹிந்துக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலையை இன்று அரசாங்கம் செய்திருக்கிறது. ஏன் இப்ப இவ்வளவு டிஸ்கிரீட்டா நீங்க வச்சிருக்கீங்க அதை?
நிச்சயமாக.
எந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் இப்படி வந்த ஒரு விஷயத்தை வெளியில சொல்ல, அப்ப எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரும் அப்ப மாவட்ட செயலாளராக தானே பிஹேவ் பண்ணியிருக்கீங்க. இப்ப இந்த டிபார்ட்மெண்டோட செக்ரட்டரி இருக்கார்ல, அப்ப அவர் இதை வெளியிட்டிருக்கணுமா வேண்டாமா?
ம். கண்டிப்பாக.
அப்ப இந்த கவர்மெண்ட்ல டிரான்ஸ்பரன்சி இல்லை இல்ல,
இல்ல.
அப்ப இது மூடி மறைக்கக்கூடிய அரசாங்கம் தானே. அப்ப இது ஒரு ஜனநாயக நாட்டுக்கு ஒரு விஷயத்தை மூடி மறைத்து திருட்டுத்தனமாமல் செய்வது என்பது ஜனநாயக விரோதமா இல்லையா?
நிச்சயமாக.
அப்ப இப்படி ஒரு ஜனநாயக விரோத செயலை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. அதனால எனக்குள்ள வேண்டுகோள் அரசாங்கத்துக்கு, அந்த கூட்டத்துல என்னென்ன அந்த கூட்டத்துக்குள்ள மினிட்ஸ் அரசாங்கம் வெளியிடணும்.
ம்.
மினிட்ஸுக்கு அப்புறம் என்னெல்லாம் கோரிக்கைகளுக்கு என்னென்னலாம் நிறைவேற்றினீங்க கூடியதை அரசாங்கம் தைரியமான அரசாங்கமா இருந்ததுன்னா நீங்க அதை ஒரு விளம்பரமா போடுங்க. நாங்கள் முஸ்லிம்களுக்காக இந்தந்த விஷயங்களை செய்திருக்கிறோம் சொன்னீங்கல்ல, மத்திய அரசு காசு கொடுக்காட்டா கூட நான் ஸ்காலர்ஷிப் கொடுப்பேன்னு
ஆமா.
அதை தைரியமா சொல்ல முடிஞ்சது. அப்ப இதை ஏன் தைரியமா சொல்ல முடியல? ஏன்னா இது ஹிந்துக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு அம்சம் இதில் ஏதோ ஒன்று அடங்கி இருக்கிறது என்ற சந்தேகம் வலுவாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இதை அரசாங்கம் வெளியிட வேண்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய யாராவது ஒரு ஆள், ஒரு ஆள் இல்லை பலர் இதற்காக ஆர்டிஐ ஃபைல் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நிச்சயமாக.
இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்குங்க, நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க சலுகைகள், இதை அரசாங்கத்திடம் கேட்க வேண்டும்.
ஹிந்துக்களை ஏமாற்றி இந்த நாட்டை முஸ்லீம்களுக்கு அடிமையாக்கக்கூடிய வேலைகளை ஓட்டுக்காக இன்று திமுக செய்து வருகிறது. இது நாளைக்கு திமுகவே அழிக்கத்தான் போகுது. ஏன் மாறின அப்புறம் அவன் உன் கூடயா இருக்க போறான்?
நிச்சயமாக கிடையாது.
அவன் பாப்புலேஷன் கொஞ்சம் கூடினதுக்கப்புறம் ஏய் விலகுன்னு தான் சொல்ல போகிறான்.
நிச்சயமா.
இதுதான் நடக்க போகுது. அதனால திமுகவில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களும் புரிந்து கொள்ள வேண்டும், ஓட்டுக்காக நீங்க இன்னைக்கு ஒரு பெரும் சமுதாய துரோகத்தை இழைத்து கொண்டிருக்கிறீர்கள். நாளைக்கு உங்க வாரிசுகளுக்கு நீங்களே கொள்ளி வைக்கக்கூடிய வேலையை செய்து வருகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மறுபடியும் என்னோட கோரிக்கை என்ன அப்படின்னா, இது இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய ஹிந்துக்கள் எல்லாம் தயவுசெய்து ஆர்டிஐ ஃபைல் பண்ணுங்க.
இந்த ஆர்டிஐ யாருக்கு பண்ணணும், எந்த துறையில பண்ணணும் அப்படிங்கிறதையும்.
அட்ரஸ் பண்ணும்போது முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சீஃப் செக்ரட்டரிக்கு பண்ணணும். அடுத்தது இது வந்து மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரிக்கு கீழே தான் வரும்.
ம்.
மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரிக்கு நீங்கள் ஒன்று பண்ணணும், டைரக்டருக்கு ஒன்று, அதே நேரத்தில் செக்ரட்டரி, ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி ஒன்று.
செக்ரட்டரி. ம்.
ஏன்னா இவன் அவங்க எங்கிட்ட இல்லை ஃபைலு அங்கே இருக்குது, அது என்னோடய ஆஃபீஸில் இல்லைன்னு எழுதுவானுங்க மாற்றி மாற்றி.
ம்.
இந்த மாதிரி மூணு தரப்புக்கும், ஏன்னா சீஃப் செக்ரட்டரியோட ஒப்புதல் இல்லாமல் எதுவும் நடக்காதனால சீஃப் செக்ரட்டரிக்கு ஒன்று, இந்த ரெண்டு ஆஃபீஸ், மொத்தம் இந்த மூணு ஆஃபீஸில் இவங்க வந்து இந்த ஆர்டிஐ ஃபைல் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.